டே, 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 சின்ன எம்ஜிஆர் வந்துக்கிறாருப்பா.
இதை பத்தியா இது பத்தியா? ஏய் ஏய், ஏண்டா இதான் தொழிலா உங்களுக்கு?
ஏய், என்ன என்ன என்ன
என்ன என்ன? ஏய் என்ன என்னடா என்ன? ஏய் என்னடா
மணி பரிசு வாயா?
என்னடா ஏய்
என்ன சண்டை?
டேய்
பாபு, தனியா நிற்க பெண்ணை பம்பைக்கு
டேய்,
டேய்
வேண்டாமா?
அவ யார் தெரியுமா?
யாரவா?
எங்க பொண்டாட்டி.
டேய்,
அவ
உங்க பொண்டாட்டியா?
என்ன வாத்துக்கு பயிர் எங்க போடுற?
கம்முன்னு இரு. லாரியில இருந்தா ரெண்டு டிரைவர் இல்ல, 15 நாளைக்கு 15 நாள் டியூட்டி மாத்தி செய்யணும்.
இப்பெல்லாம் ரெண்டு டிரைவர் கிடையாது, எல்லாம் ஒரு டிரைவர் தான் இப்போ.
ஒருத்தானா?
ஆமா.
உங்க பொண்டாட்டியா?
ம்.
ஏடா கூட்டு போற வைக்கிறீங்க?
அவர் ஒரு 15 நாள் பார்த்தா நான் ஒரு 15 நாள் பார்ப்பேன்.
டேய்
அப்ப கூட நீ வேலைக்கு ஆக மாட்டேன்னு சொன்னாங்களே.
இல்லைன்னா உடம்பு சூடாயிடும்டா. ஆமா, உங்களோட சொல்லிட்டு இருப்பாங்க.
டாய், இல்லையா சொல்கின்றேன், முடிவா சொல்கின்றேன்,
டேய் ஏய், என்னம்மா?
டேய்
இங்கு வந்தது தவறு.
ஐயோ ஐயா, இங்க பாருங்க ஐயா, இவ யாருன்னு எனக்கு தெரியாது
ஏய் மாமாமே, என்னம்மா?
ஏய்
சத்தியமாங்க.
எங்கம்மா எங்கம்மா எங்கம்மா?
டேய் டேய், ஜான்சி அடுத்தவெல்லாம் கதாநாயகன் என்ன பண்ணா எங்களை என்ன நினைச்சுக்கிறேன்?
ஏய் ஏய் போடா போடா
என்ன என்னடா பாரு அடிக்கிறான்.
டேய் இருடா.
போடா பாயா, போடா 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 பாயா.
இன்னும் ஒரு அடி அடிச்சு பாடுறா, அடிச்சு பாரு, அடிச்சு இன்னும் ஒரு அடி அடிச்சு பாரு, அடிச்சு.
யா ஏண்டா ஏண்டா போடு போடு பாய். என்னால ஐ
அந்த பயம் இருக்கணும். சிங் அனுப்பனாச்சி எப்படி
டேய், நான் யார்? எப்படிப்பட்டவன்? என் வீரம் என்ன? போய் சொல்றோம்.
சொல்றா.
ஏய் யாரா நீங்க?
டேய், நாங்க கத்தி எத்தனா முடி வெட்டாம வைக்க மாட்டோம்.
ஆ, அதுக்கு மட்டும் தான் லாகி நீங்க. ஏய் எதுக்கு வந்தீங்க?
சீர்வதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மார்க்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, தீனி துன்றத்துல பன்னி குட்டி.
ஆ அடடி, ஓஹோ, அத பார்த்தன தலைவர் வீட்டுல.
நாங்க மட்டும்தான் சாப்பிட்டோம்.
ஆமாண்டா. டேய், ஊர்ல போற சோறு உனக்கு மட்டும் தான்டா உதவுது.
நீ வாரி வாரி பின்னாடி கடாய்ச்சிட்ட. டேய்,
நாங்களும் எவ்வளவு தின்னு பாரு யார மாதிரிதாடா.
ஒன்னும் சண்டையில சாவணும்
ஆமாண்டா, நீ அதில் தான் சாவ போற.
மச்சான். எம்மா உண்டு பையன் இன்னைக்கு ஒரே குத்து அவனை சேர்த்து பட்டு போடணும்,
காலி பண்ணிடுறான் அவனை. சேர்த்து பட்டான்.
எங்க போனா?
நாளைக்கு போறான், சேர்த்து பட்டான் அவன்.
சேர்த்து போடணும்.
டேய், இல்லையா சொல்கின்றேன், முடிவாக சொல்கின்றேன், வந்த வழியை பார்த்து ஓட்டு. இல்லை என்றால் நீ அடைவாய் சுடுகாடு.
நானா?
ஓடி போடா.
டேய், அந்த பெண்ணை அடையாமல் இருந்து எடுத்து விட்டு போக மாட்டேன் நான். முடிந்தால் என்னோட மோதிப்பார்.
அது நான் உயிரோடு இருக்க வரை அது நடக்காது.
அப்படியா?
செத்துடுறா பாடி, நீ செத்துடுறா.
ஏய் ஏடா, நாயா சாகணும், நாயா சாகணும். ஏய் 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 வாடா, நேரம் வந்தால் ரெண்டு பால் தொடு பால் பார்க்கலாம்.
நீ என்ன பார்க்கலாம்.
வாடா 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 வாடா. ஏய் ஏய்
ஐயோ,
அதோ பாரு, எத்தனை பேர் வருகிறாங்க.
எங்க எங்க எங்க? ஏய் போடாத.
அதோபா அதோபா,
இங்க வா. என்ன எங்க எங்க எங்க
இதோ இட்லி கொண்டா டிஃபன் ஊற்றி வைக்கிறாங்க.
எடுங்க. ஆமா, நீங்க யாரு, எந்த நாடு, எதற்காக இந்த கானகத்தில் தன்னை தனிமையில் வந்தீங்க? அந்த படுபாவிட சிக்கிக் கொண்டீங்க.
ஐயா, நான் ஒரு நாட்டின் இளவரசி.
எனது ஒரு நாட்டு இளவரசியா?
உண்மைதாங்க. ஆமா ஐயா.
ஒரு நாட்டு இளவரசி இந்த கானகத்தை தன்னை தனிமையில் வரலாமா?
என்னுடைய மன ஆறுதலுக்காக வந்து.
அப்படியா?
நான் யார் தெரியுமா?
யாரு?
இதோ தெரிகின்றது வடமதுராபுரி நாடு.
வடமதுராபுரி நாடு, அப்படியா?
அந்நாட்டின் இளவரசி ஐயா. என்னுடைய பெயர் தான் நல்ல தங்காள் என்று உரைப்பார்கள்.
ஓஹோ, நல்லத்தங்காள் என்பது நீங்கள் தானோ?
ஆமாங்க.
கேள்விப்பட்டிருக்கின்றேன், ஆனால் நேரில் பார்த்ததே கிடையாது. உங்களை காப்பாற்றும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. நான் யார் தெரியுமா? என்னுடைய நாடுதான் தென்காசி பட்டினம். இந்த தென்காசி பட்டினத்தை காசி ராஜன் பெயரோடு சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என் நாட்டை சுற்றி வலம் வந்தேன்.
அப்படி என்றால்
உங்களை காப்பாற்ற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இது என் கடமையில் ஒன்று செய்து முடித்து விட்டேன். உடைய நாடு சொல்லுங்க. நான் வரேன்.
ஐயா சற்று நில்லுங்கள்.
எனக்கு
இங்க பாருங்க, என்னுடைய உயிரிலும் மேலான என்னுடைய கற்பையை நீங்கள் காப்பாற்றி விட்டீர்கள்.
உண்மைத்தான்.
நீங்களே வரவில்லை என்றால் நிச்சயமாக அந்த பாவி என் கற்பையை சூறையாடி என் உயிரையே எடுத்திருப்பான்.
ஐயோ,
ஐயா, என் உயிரை நீங்க காப்பாத்திட்டீங்க, என்னுடைய கற்பையை நீங்க காப்பாத்திட்டீங்க.
உண்மைத்தானுங்க.
அதனால் என்னுடைய நாட்டிற்கு வாருங்கள். என் அண்ணனிடம் சென்று உங்களுக்கு தகுந்த பரிசு நான் வாங்கி தருகின்றேன்.
எனது உயிரிலும் மேலான ஒரு கற்பை காப்பாற்றிய எனக்கு பரிசா? சரி, எப்படியோ உன்னை பத்திரமாக உன் நாட்டில் ஒப்படைப்பது உடைய கடமை.
ஆமாங்க.
ஏண்டா
யா ராசாத்தி உம்மா பீசூச்சி
உண்மைதான்டா. பாய முடு. அம்மா இந்த நாட்டுல காடு வச்சேன்.
அப்பா
நாடை எப்படி ஜிகு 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 பாத்தியாடா?
நாடு ஜிகு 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 ஜிகு.
ஆமா
நீ காலடி எடுத்து வச்ச, நீ தாலி கட்டிக்கிற நாட்டுக்கு வந்த 10 நாள்ல மாமியார தூக்கிட்டா.
ஆமாண்டா வச்சேன் வந்தேன்டா. ஏய்
இன்னும் பொய்து வெடியாங்காட்டி யார் யார தூக்குவாளோ.
வாய மூடு. ஏன்டா அப்படிலாம் பேசுற?
உன்னை எவ்வளவுதான் திருடினாலும் உனக்கு அழகான இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்ததுன்னா உனக்கு சொல்றேன்.
ஐயோ என்னடா ஆச்சு அண்ணனுக்கு?
டேய் டேய், உள்ள இருக்கிற சொம்பை தூக்கி வச்சிருக்கிறாங்கடா.
என்னடா ஆச்சு?
என்னப்பா என்னடா ராஜா, உன்னை விட்டு பிரியாணி சாப்பிட்றாங்களா?
யாரவன்?
என்ன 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 ஏன் விட்டு தாலி ஆத்த சொல்லு சொல்லுப்பா.
அது என்ன எனக்கு
என்னப்பா என்ன ராஜா அழாதடா.
அதை சொல்லத்தால் ஓடோடி வந்திருக்கிறேன். தங்கச்சி,
என்னடாச்சு? என்ன?
நீ சொல்வதை அத்தனையும் தட்டாமல் செய்து முடித்திருக்கிறேன்.
ஆமா
ஆனால் இப்போது நான் சொல்வதை நீ செய்து முடிக்க வேண்டும்.
அண்ணா, நீ சொல்றது வேணா, அப்படியே சரி. என்ன ஆச்சு சொல்லுண்ணா.
கண்டிப்பாக செய்து முடிக்கிறாயா?
ஆமாண்ணா.
இளவரசி கேளு, நல்ல தங்கால்.
ஆமா.
அவள் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன். அவள் எப்படியாவது எனக்கு
எனது போது நிறுத்து.
செருப்பு கை கேட்டியா மூஞ்சி மேல
என்னடா
என்ன வார்த்தை பேசுறீங்க?
சும்மா அடிக்காத, எதனா தொட்டுக்கு அடி.
ஏண்டா அண்ணனுக்கு பார்த்தியா? உங்களுக்கு புத்தியில பேதத்தை விட்டுதா? என் நலத்தாங்க யாருன்னா அவ இந்நாட்டு இளவரசி, என்னுடைய நாத்தனாரு.
எனக்கு என்ன வேணாவா?
மயிறு வேணும். ஏன்டா இது மாதிரி தாலியா இருக்கிற?
இருந்தாலும் டேய் ஆமா, என் நாத்தனார் எவ்வளோ அழகா இருக்கிறா.
குப்பை எங்க, கோபுரம் எங்க? கடா குரங்கு சூத்தாட்டங்குது மூஞ்சி.
பார்த்தாயா நான் எப்படி இருக்கேன்?
எடுத்துட்டு வந்து
என் அழகை பார்த்தாயா?
அண்ணா போது நிறுத்துங்கண்ணா. என் நாத்தனார் எவ்வளவு அழகா இருக்கிறா. என் நாத்தனார் எத்தனையோ நாட்டு மன்னர்கள் லைன்ல நிக்கிறாங்களே, நீங்களா
நம்ம எனக்கு அழகில்லை, அறிவில்லை, வீரமில்லை, இல்லை
பாருடா.
ஐயோ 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 ஐயோ, உனக்கு எதுல குறை?
எதில் தான் குறையாக இருக்கிறேன்.
ஆண்மையில தான் குறை.
ஏய், யாரு சொல்ற? முடியுமா முடியாதா?
அண்ணா ஒரு முறை அல்ல, எத்தனை முறை எடுத்து வைத்தாலும் என்னுடைய நாத்தனார் திரும்ப செய்து ஒத்துக்கொள்ளவே மாட்டேனா?
மாட்டாயா?
மாட்டேன்.
நீ எப்போது நான் சொல்ல வேலை செய்யவில்லையோ உனது அண்ணனை உயிரோடு பார்க்க முடியாது.
டேய் தாலி முட்டை பையா, டேய் குப்பை எங்க இருக்குது, கோபுரம் எங்க இருக்குது?
ஏ, அவன் தானே எனக்கு வேணும்.
ஏ தாலி அத்த பையா, வா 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 வாடா, வந்துடுறா டே பாடியா
எப்படி சொல்ற? எப்படி சொல்ற? முடியுமா முடியாதாமா?
முடியாதுண்ணா,
முடியாதா?
வந்துடுறா.
முடியாது முடியாது.
முடியாது. இப்பதான் உன் அண்ணன் கண் முன்பாக மாண்டு மடித்து
ஆடா பாவி, டேய் வெறி எடுத்துக்கினே செத்துட்டாம்மா.
ஐயோ,
இவனை கொளுத்துனா கூட எரிய மாட்டானே.
அண்ணா, என்னுடைய வார்த்தையை முழுசா கேட்காமல் செத்து விட்டீர்களே.
மறந்து விட போகிறேன். ஆனால் ஒன்று தங்கா அலங்காரி,
என்னண்ணா உங்கள் கடைசி ஆசை என்னன்னா சொல்லுங்கண்ணா.
எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கிறது. நான் சொல்வதை நீ தாமல் செய்ய வேண்டும்.
அப்படியா?
ஆனால் நான் சொல்வது இப்போது கவனமாக கேட்க வேண்டும்.
அப்படியாகட்டும் அண்ணா.
அந்த நல்ல தங்களை விடக்கூடாது. நீ அவளை பழி வாங்க வேண்டும்.
அப்படியா?
வாழ்க்கையில் அவள் சந்தோஷத்தை பார்க்க கூடாது. செய்து முடிப்பாயா?
அவ்வளவுதானே, ஆகட்டும் அண்ணா.
இந்த போச்சுக்காக அவள் தான் தாட போய் பவுடர் கழிச்சிட்டு தூங்க போறோம். நான் என்ன பாவம் பண்ணேன்? ஐயோ, அவன் வாங்குற சம்பளம் தான் நானும் வாங்குறேன். அவனும் ஊர் சோறு துண்டு தான் கூத்தாடுறான். நான் மட்டும் நான் டிஃபன் பாக்ஸில் கட்டிடுறான். நானும் ஊர் சோறு துண்டு தான் கூத்தாடுறேன். 3:30 மணிக்கெல்லாம் குத்திக்கணும் உள்ள போய் பத்துக்கு நானு. அவன் வாங்கி போற சம்பளம் சரிக்குமோ சரிக்காதோ, அவன் போற பஸ்ஸு கவுரோ, அவன் பாடிய 10 இடத்துல இறக்கி இறக்கி தூக்கோ, அவன் வாயில என் புழு ஒண்ணுண்டோ, நான் மட்டும் என் கட்சி கிடக்கணும். என்ன கத்தனாலும் கோழி வேணா அந்த 350க்கு மேல வர போறது கிடையாது. செத்த பேராவது கலை தேவி சீர்பட்டோம். ஏம்மா நான் சாவ போறேன். என்ன அம்மா சிரிக்கிறாங்க எல்லாம். நான் சாவ போறேன்னா நான் சாவறேன். ஏன் கோமதி நான் சாவ போறேன். ஏன் என்னத்துக்கு? ஐயோ கம்முன்னு இல்லையாப்பா, அதனால தான் சாவ போறேன்னு இப்போ நான்.
என்னடியா எவனா செஞ்சு வச்சுக்கிறான், என்ன உள்ள இறங்க மாட்டி இறங்க மாட்டி.
நீ செய்யாம இருந்தா சேர்த்தா யாருக்கும்.
ஏம்மா நம்ம தடுக்குது என்னன்னு தெரியல. என்ன I love jump பண்ணு செத்துனாலும் பாக்குறேம்மா. ஐயோ அவனே போய் சேர்ந்துட்டான். ஆறு உயிரா இருந்த உன் அண்ணன்
பழகுது இறைப்பா அப்படி.
எப்படி அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறாரா? உன்ன சாவுக்கு யாரு காரணம்?
அவதான்டா அந்த திருட்டு என் சக்கரத்துக்கிற பத்தியா நல்ல தங்கா, அவளை தான்டா காரணம்.
அந்த நல்ல தக்கா.
இருந்தாலும் இதுக்கப்புறம் அந்த திருட்டு சக்கரத்துக்கு நான் தான்டா யமன். அவளை வாழ விடுவேனா?
ஏய் ஏய்
அவளை சந்தோஷமா இருக்க விடுவேனா? விட மாட்டேன்டா. அவளை ஒழிச்சு கட்டாம விடவே மாட்டேன்.
அம்மா அம்மா ரெண்டுல கடவுளே எப்படியா வேகமா போறா.
நான் புறப்பட்டு வருகின்றேன்டா.
இதுக்கு அப்புறம் என்ன நடக்குமோ? எப்படியா என்ன கதி ஆக்குவானோ?
என்ன இது? என் தங்கை மலர்வனம் சென்றால் இதுவரைக்கும் காணவில்லையே, என்ன ஆனது என்று தெரியவில்லையே. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அண்ணா ஆபத்து அண்ணா, ஆபத்து அண்ணா.
ஐயா
என்ன ஆபத்து? என்ன ஆபத்து?
அண்ணா, அண்ணியோட அண்ணன் இருக்கின்றானே, அந்த பாவி ஆழகாலன் நான் மலர்வன சொல்லில் இருக்கும் பொழுது அண்ணா என்னுடைய கற்பையை கெடுக்க வந்து விட்டான் அந்த பாவி.
உன் கற்பையா எப்போது கற்பித்து அவனை நான் கொன்று
ஆமா அண்ணா.
ஐயோ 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 போயிட்டு வெளியே வெளியே சொல்றானுங்க பசங்க.
எப்போது நான் கொன்று விட்டு வருகின்றேன்.
இல்ல இரு இரு ஐயா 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 என்ன செஞ்சுட்டாங்க அப்படியா?
என் தங்கையின் கற்பை சூறையாட நினைத்து விட்டது.
இல்ல இரு ஐயோ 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 ஐயோ
எப்போது அவனை கொன்று விட்டு வருகின்றேன். செய்யலாமடா?
செய்யலாம் தான் பார்த்தாங்க. அது கூட
என்னடா என்னடா செய்யலாம்? என்னடா செய்யலாம்?
அம்மா பையன் மேல முன்சி வரும் வருவான் போல. அந்த அவமானம் தாங்க முடியாம அந்த பாவியோ குத்திக்கணும் செத்துட்டான்.
தாங்க முடியாமல்
நீ ஏன் சாவடிக்கணும்? ஒருத்த ஒருத்தவனும் அவன் அவனே போய் சேர்ந்துடுறானுங்க.
தவறு செய்தவன் அவனையே அந்த தண்டனையை அனுபவித்துக் கொண்டான். அதனால் அவன் உயிரை அவனே மாய்த்துக் கொண்டான். தங்கா,
அண்ணா அது மட்டும் கிடைக்காது அண்ணா. தக்க சமயத்தில் வந்து ஒருவர் என்னுடைய உயிரையும் காப்பாற்றி என்னுடைய கற்பையும் காப்பாற்றி விட்டார் அண்ணா.
உன் கற்பை காப்பாற்றினாரா?
ஆமாங்க.
யாரம்மா அவர் எங்கிருக்கின்றார்?
ஐயா வணக்கய்யா, வணக்கய்யா, வணக்கம்.
டேய் சாய்பாபா கோயில்ல வேலை செய்யறவரு
ஆமா
வண்டி வச்சுன்னு போவீங்களா ஊரு ஊரா நீங்களா?
ஐயா, நான் மட்டும் வராமல் இருந்தால் உடைய தங்கையின் கற்பையே சூரியன் பார்த்த பட்டுபாவி.
ஐயா, உயிரினும் மேலான என் தங்கையின் கற்பையே காப்பாற்றி விட்டீர் ஐயா.
உண்மைதான் ஐயா.
உங்களுக்கு என்ன வேண்டும்? பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, என்ன வேண்டும் ஐயா?
என்னது?
தடையில்லாமல் கேளுங்கள், நான் தருகின்றேன் ஐயா.
ஐயா உடன் பிறந்த தங்கை
ஆமாண்டா.
ஆமாடா ஆமாடா,
உயிரிலும் மேலான கற்பை காப்பாற்றிருக்கிறார்.
நான் காப்பாத்திருக்கேன்டா.
அவருக்கு காலம் கையில் எடுத்துட்டான்னா
ஆமா, ஒரு கால ஒரு கை எடுத்துட்டு படுக்க வச்சிரு. கம்பெனி 5 லட்சம் ரூபாய் பாக்கி நீ கட்டிடு. முடிஞ்ச பத்தியா?
ஊரு எல்லாம் நான்
ஓத்தா எவ்வளவு போட்டவங்க போத்த எப்படி பத்து போட்டான்?
ரொம்ப நேரம் கத்திங்க அண்ணனா முடி கடைசிட்டு வெளியே.
மூஞ்ச பத்தியா? ஏன்னா செஞ்சு மல்ல குரங்கு பத்தல இந்த ஓட்ட உன்ன.
அப்ப நான் கிராசு.
ஐயா, உயிரிலும் மேலானுடைய தங்கையின் கற்பை காப்பாற்றிய எனக்கு பரிசா.
ஐயா, உங்களுக்கு உண்மைதான் ஐயா.
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? தென்காசி பட்டினம்.
ஐயா, இந்த விவேக்கெல்லாம் நடிக்கிறாங்களே தென்காசி பட்டினம், அதுவா?
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு? அது வேறு, இது வேறு.
புண்ணியம் நிறைந்த பூமியடா.
ஆமாண்டா, அந்த காசி விஸ்வநாதன் வாழக்கூடிய இடமடா அது.
காசி விஸ்வநாதர் வாழக்கூடிய
புண்ணிய பூமி,
அப்படியா?
அடாடா.
தெய்வ அம்சம் புரிஞ்சிய நாடு என்னுடைய நாடு.
இந்த அகோரி எல்லாம் இருக்கிறாங்களே, அகோரி கலை அரசாங்க தானே.
அவன் டேய், அவன்லாம் ஒரு அகோரியா?
ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனா இருக்கு.
ஆமா, உங்களுக்கு என்ன வேண்டும்?
அப்படி என் நாட்டில் பொண்ணும் பொருளும் குவிந்து கிடக்கின்றது.
ஆகையால்
எனக்கு பொண்ணோ பொருளோ பரிசோ எதுவுமே வேண்டாம்.
எதுவுமே வேண்டாம்.
இதனால் வரையிலும் திருமண ஆசையை அறவே வெறுத்திருந்தேன்.
அசிங்கமான
எந்த ஒரு பெண் முகத்தை நான் பார்த்ததே கிடையாது. ஏனென்றால் என்னுடைய நாட்டு மக்களின் நலனோ என்னுடைய நலன் என்று கருதி திருமண ஆசையை அறவே வெறுத்திருந்தேன். ஆனால் அந்த கானகத்தில் உடைய தங்கையின் முகத்தை எப்போது நான் பார்த்தேனோ அப்போதே உடைய தங்கை தான் என்னுடைய மனைவி என்று மனதில் மனக்கோட்டை கட்டிவிட்டேன்.
இதே வார்த்தை தானடா அவனும் சொன்னான்.
அவன் வேறு, நான் வேறு.
அவன் மீசை கொஞ்சம் பெருசா எழுதிக்கிறான், நீ கொஞ்சம் சின்னதா எழுதிக்கிற, அவ்வளவுதான்.
ஏய் ஐயா, இவனை எப்படி வச்சிருக்கீங்க நீங்க?
என்ன செய்யறது, இல்லாத கொடுமைக்கு எதை வச்சுக்கிறவன.
சிரிச்சு கடப்பட சிகரெட்டு வாயா
ஐயா, அப்படி என்றால் என் தங்கையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
ஆமாய்யா, இருந்தாலும் இதுவும் உடைய தங்கை விருப்பத்தோடு.
என் தங்கை விருப்பத்தை கேட்க வேண்டும். தங்கா, தங்கா, உன் கற்பையே காப்பாற்றியவர் உன்னை மணந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கின்றார்.
அண்ணா,
உனது விருப்பம் என்னம்மா?
என்னுடைய விருப்பத்தை கேட்கின்றீரா அண்ணா?
உண்மைதான் அம்மா.
தாயில்லா வேளையில் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் என்னை வளர்த்தீர்கள் அண்ணா. சிறிய வயதிலிருந்து உங்களுடைய வார்த்தைக்கு எப்பொழுதுமே நான் மறுப்பு தெரிவித்ததே கிடையாது. இதுதான் உங்களுடைய ஆசை, இதுதான் உங்களுடைய விருப்பம் என்றால் இதற்கு நான் தடை கூறுவேனா? உங்களுடைய விருப்பப்படியே நடக்கட்டும் அண்ணா.
அப்படி அம்மா, திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்து விட்டாய்.
ஆமா.
தாய் அன்பு,
கோபால
யாரு
யார் கோபால்?
ஓ மண்ண,
ஒரு நாட்டு மன்னனா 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 மதிக்கல.
யார் யார் யாரா கோபால்? யார் கோபால்?
இந்த உள்ளக்கிற கோபால கூப்பிட்டு
தப்பு இல்லைங்க, வெறும் தயிர் சோறா போட்டு வளர்த்துக்கிறாங்க, தான் மதிக்க மாட்டான் அவன்.
இப்போது என் தங்கை திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார்.
தங்கையின் விருப்பத்தை மட்டும் கேட்டால் எப்படிங்க?
என் மனைவி அலங்காரி. உன் மனைவி வேணா, என் மனைவிடா, என் மனைவியடா அலங்காரி.
உங்கள் மனைவி ஏம்மா தேவடியா
என்னங்க
அலங்காரி, என் தங்கைக்கு அழகான மாப்பிள்ளை பார்த்து விட்டேன்.
கண்ணுல ஏதோ பூசி வந்துக்கிறான்.
மாப்பிள்ளையா?
திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவும் செய்து விட்டு.
திருமணமா? யாருக்கு?
என் தங்கைக்கு.
ஐயோ, ஏன் நாத்தனா இருக்கா?
சின்ன குழந்தை.
அவ சின்ன குழந்தையாச்சே, அவளுக்கு திருமணம் வேணாங்க.
ஆமா அலங்காரி.
என் நாத்தனார் வீட்டுல பிரிய முடியாதுங்க.
அப்படியா?
தேவடியா முண்டை
அதனால அவளுக்கு திருமணம் வேணா, அவ என் கூடவே
என்ன ஒரு பாசம் பார்த்தாயடா, என்ன ஒரு பாசம் பார்த்தாயடா.
அடாடாடாடா. பாசமா வேஷமானு காய்ச்சா தான் தெரியும்.
வச்சு வாய மூடு.
பாசமடா.
அவ குழந்தைடா, சின்ன குழந்தை, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது.
குழந்தை கூட பெற்றுக்க மாட்டான், குழந்தை ஆகும்.
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாள்.
அப்படின்னா
இருந்தாலும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஆசையும் பட்டு விட்டாள்.
அப்படியா?
அதனால் திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
அப்படியா? அப்படியாகட்டும்ங்க, ஆகட்டும்.
விருப்பம். நீயும் சம்மதம் தெரிவித்து விட்டாய்.
உமது சம்மதமே எனது சம்மதம் அல்லவா?
பார்த்தாயடா, எனது சம்மதமே என் மனைவியின் சம்பந்தம்.
ஏம்மா, இந்த செவிடியால தான் ஒன்னும் செத்தான்.
என்னடா உண்மைதான்டா.
இந்த நாட்டுல இருந்தா அவளை தீர்த்தி அமைச்சிரு கல்யாணம் பண்ணி. ஆ ஆ வீட்டுக்காரன் கூட சாவடிச்சிட்டு நீ நானும் இருக்கலாம்.
ஆமா, ஓயிஞ்சு போட்டோம் சாமியே.
வாடா.
மாலை.
என் தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
ஆமாங்க,
இருந்தாலும் என் தந்தை என்ன உரைத்தார்? என் தாய் இறந்து விட்டார்கள். அந்த நேரத்திலே இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே இந்த உலகத்திலே கொடுத்திருக்க கூடாது.
உண்மைதான் ஐயா.
அதனால்
கண்ணி இருக்க காலை மலையேறக்கூடாது என்பார்கள். தங்கைக்கு முன்பாக நீங்கள் திருமணம் செய்து கொண்டார்.
ஆமாண்டா,
தாய்க்கு தாயாக இருந்து தந்தைக்கு தந்தையாக இருந்து என்னாத சீர்வரிசைகள் திருமணம் முடிக்கட்டுங்க.
என் தங்கைக்கு திருமணம். ஆமாண்டா,
திருமணம் எட்டி மேல வாசிக்கிறோம். எட்டி மேல
ஐயா, உங்களை வாழ்த்துங்க ஐயா.
வாழ்க வாழ்க.
ஐயா, உன்னுடைய தங்கையை வாழ்நாள் முழுவதும் கண் கலங்காமல் காப்பாற்றுடைய கடமை.
ஆகட்டும் ஐயா,
காப்பாத்துவையா?
எதனா கலைக்கிட போறீங்க இல்ல கண் கலங்காத பார்த்து வந்தா எப்படிங்க பணம் வாங்குறது?
ஏதா நல்ல வார்த்தையே வராதா உனக்கு?
இப்படி வாங்க. இத்தனை ஆண்டு காலமாக உடன் பிறந்த தங்கை மீது உயிரையே வைத்திருந்தார்.
உண்மைதானடா.
ஐயா, உன் தங்கச்சிக்கு எப்பேற்பட்ட சீர்வரிசை எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லுங்க.
தங்கா, நல்ல தங்கா, உனக்கு நான் திருமணம் செய்து வைத்து விட்டேன் அம்மா.
அண்ணா,
உனக்கு சீர்வரிசை கொடுக்க போகின்றேன் அம்மா. தங்கா, சீதனமா சீர்வரிசை அம்மா, சீதனமா அம்மா சீர்வரிசை.
தங்கச்சிக்கு தங்கச்சி செவியா
சீதனமும் சீர்வரிசை சீதனங்கள் சீர்வரிசை.
செல்ல தங்கம்
நல்ல தங்கா செல்ல தங்கா, சீதனமா அம்மா சீர்வரிசை.
செல்ல தங்கா அட
யானை கட்டி போரடித்தால் அம்மா மாலாதம்மா அம்மா சீர்வரிசை.
மாடு கட்டி
மாடு கட்டி போரடித்தால் மாலதம்மா சென்னல் என்று.
மாடு கட்டி போரடித்தால் அம்மா மாலாதம்மா அம்மா சீர்வரிசை.
செல்லத்தங்கா
சென்னத்தங்கா சீதானமா சீர்வரிசை.
தங்கா, உனக்கு நான் அனைத்து சீரையும் கொடுத்து விட்டேன் அம்மா. கணக்கில் இல்லாத சீர் அனைத்தும் நான் கொடுத்து விட்டேன் அம்மா.
ஐயா ஐயா, இப்படியே தங்கைக்கு வாரி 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 கொடுக்குறீங்க.
ஆமாண்டா
மாப்பிள்ளை வார பாவம் அனாதையா நின்று கொண்டு இருக்கிறார். அம்மா உள்ள போய் சுடு தண்ணி வச்சு மாப்பிள்ளைக்கு உருவு
ஏய்,
ஏய்
கை கால்லாம் உருவி விடுமா?
விருந்து விருந்துடா விருந்து.
அப்படியா? ஆமா, உள்ள ரெடி பண்ற போப்பா.
வாங்க, புறப்படலாம், ஓடி வாங்க.
அடுத்துங்க.
அந்த பாத்ரூம் பக்கத்திலே உட்காரு வரேன்.
ஏய்.
தங்கா,
கண் கலங்காதீங்க ஐயா. எண்ணாத சீர்வரிசைகள், கணக்கில் அடங்காத சீர்வரிசை எல்லாத்தையும் கொடுக்கிறோம்.
ஆமாண்டா.
அண்டாவில 8, குண்டாவில 8, நகையில 8, நெட்டுல 8, பின்னாடி போறது நெட்டு, அதுல 8, இதுல 8,
எட்டில் அடங்காத சீர்வரிசை அனைத்தும் அடங்கவே அடங்காதுடா.
எண்ணி பார்த்தால் ஆகட்டும் ஐயா.